Theerakkaathalaal jananam அத்தியாயம் 25. அன்று அனைவரும் பேசிக்கொண்டிருக்க ஹரிதாவுக்கு அங்கு இருக்கவே பிடிக்கவில்லை. வேகமாய் எழுந்து சென்றுவிட வரலட்சுமியும் இதழ்யாவை பற்றி பெருமையாக பேச மற்றவர்கள் கேட்டவாறு இருந்தனர். ஹரிதாவை பின்தொடர்ந்து வந்த வேலனுக்கு இப்போது பேசும் வாய்ப்பு கிடைத்துவிடவே தனியாக நின்றவளின் அருகே வந்தான். குஜிலி எங்க? வருடங்கள் கடந்தாலும் அவனின் இந்த ஒரு அழைப்பு போதுமே இன்னும் தன் மீது வைத்துள்ள காதலை அறிந்து கொள்ள. என்ன வேணும் உனக்கு இப்போ? வெளிவர துடித்த கண்ணீரை அடக்கி கொண்டு கேட்க, என்னால் இதுக்கு மேலே உனக்காக காத்துட்டு இருக்க முடியாது. என் நம்பிக்கையை நீ உடைச்சிட்ட. என் காதல் செத்து போச்சு ஹரிதா. இதுக்கப்புறம் நீ என்னோட சேர்வேங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. உனக்கு உன் குடும்பம் அக்கா தானே முக்கியம்னு இருக்கேல, அப்படியே இரு. அது மாதிரி தான் எனக்கும். என் வீட்டாளுங்க கடந்த 3 வருஷமா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட சொல்லி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மாவுக்கு லோ ப்ரெஷர் வந்து மயங்கிட்டாங்க. இதுக்கு மேலே நான் அவங்கள நோகடிக்க விரும்பலை, அதான் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னேன் என்று விளக்கம் அளிக்கவே நிமிர்ந்து அவனை கண்டாள். அதான் முடிவு பண்ணிட்டீங்களே வேலன், இதுக்கப்புறம் வந்து ஏன் என்கிட்ட சொல்கிறீங்க? நான் பல வருஷத்துக்கு முன்னாடியே இதைத்தானே உங்ககிட்ட சொன்னேன். உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது, எனக்காக அதை வீணாக்காதீங்க. இப்போவும் அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் இதழ்யாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு என்க. இப்போவும் சொல்கிறேன், என் மனசில் நீ மட்டும்தான் இருக்க. உனக்காக நான் எப்போவுமே காத்துக்கிட்டு இருப்பேன். நான் வேணும்னு நீ நினச்சா கடைசி நிமிஷம் வந்தால் கூட நான் ஏற்றுக்க தயாராக தான் இருக்கேன். உன்னால் இப்போ 3 பேர் வாழ்க்கையும் புதக்குழியில் விழப்போகுது ஹரிதா. நீ உனக்காக யோசிச்சு பாரு, அப்போ தான் நான் சொல்கிறது புரியும். சீக்கிரமே தேவகாந்தன் ஆதிரி சேர்ந்துருவாங்க. அப்போ நீ நம்ம காதலை நினச்சி அவங்களுக்காக விட்டு கொடுத்து வாழ்க்கையை இழந்து நிற்கும் போது தெரியும். என்ன பார்க்குற? இன்னைக்கு அண்ணலையும் தேவகாந்தனும் எவ்வளோ நெருக்கமாக இருந்தாங்கன்னு பார்த்தா தானே. எனக்கு என் அண்ணனை பற்றி நல்லாவே தெரியும். அவன் இந்த அளவுக்கு நடந்துக்கிறானா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆதிரி கூட வாழணும்னு முடிவு பண்ணிட்டான். இதுக்கு மேலே உன்னோட முடிவு தான் என்றவனோ அங்கிருந்து அவளின் பதிலை கூட எதிர்பாராது சென்று விட்டான். வேலன் கூறியதை ஹரிதாவால் நம்பவே முடியவில்லை. எப்படி தேவகாந்தன் ஆதிரியோடு வாழ நினைக்கிறான்? தன் அக்கா நிச்சயம் இதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டாள். தன் வீட்டிலும் வேலனைத்தான் திருமணம் செய்து ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அக்காவின் வாழ்க்கையே நாசமாக்கிய குடும்பத்தில் தன்னை எப்படி கொடுப்பார்கள்? பெற்றவர்களின் சம்மதமில்லாமல் தன்னால் வேலனை கரம் பற்ற முடியாது என நினைத்ததையே மறுபடியும் நினைத்து கொண்டிருக்க, வேலன் உன்னை விட்டு போனா என்ன பண்ணுவ நீ? அவன் போக மாட்டான்னு நினச்சிட்டு இருந்தேல, இப்போ கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டான், இப்போ அவனே போறேன்னு சொல்றான். அப்போ உனக்கு வேலன் வேண்டாமா என்று மனசாட்சி கேட்க முடிவெடுக்க முடியாது தவித்தாள். நேரம் கடக்க மாலை நேரம் வந்துவிடவே அனைவரும் கிளம்ப நினைக்க அவர்களின் முன்னே தன் மகளோடு வந்து நின்றான் தேவகாந்தன்.
நான் இனி கல்யாணம் முடிகிற வர இங்கே தான் ஆதிரி கூட இருக்க போறேன் என்கவே அதுவரை அமைதியாக இருந்த திருக்குமரன் சட்டென கோபமோடு எழுந்தார். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? என் பொண்ணு உனக்கு என்ன கிள்ளுக்கிறியா? அவகிட்ட நெருங்குன நினைச்சா உன்னை கொன்னுடுவேன் என்றவரோ சீட்டமோடு கத்த, அங்கிள் கொஞ்சம் அமைதியா இருங்க என துருபதன் வந்து தனிய வைக்க முயன்றான். விடுப்பா, இந்த பாவி கிட்ட இருந்து என் பொண்ணு வந்ததே எனக்கு சந்தோஷம். இதுல மறுபடியும் என் பொண்ணை இவன் பொம்மையாக்கி கூட வச்சுக்க பாக்கணும்னு நினைச்சா விடுவனா என்ன? என் முன்னாடியே கழுத்து நெரிச்சு கொல்ல பார்த்தான் என்று பழைய நினைவுகளிலிருந்து மீள முடியாது தவிக்க, பொறுமையா பேசுவோம் என திருப்பதி கூறவே தேவகாந்தனின் வீட்டாரோ அவனின் மீதுதான் கோபத்தில் இருந்தனர். இதுக்கு மேல பேச என்ன இருக்கு? வேண்டான்னு சொல்லி விவாகரத்து பண்ணிட்டான்ல, அப்புறம் என்னவா இவனுக்கு? முதல்ல நாங்க இருந்து கிளம்புறோம், ஆதுரி வாமா போகலாம் என்க. இல்லப்பா, நான் இன்னும் அதே ஏமாந்த ஆதுரி இல்லைன்னு இவனுக்கு நிரூபிச்சு காட்டணும். அதுக்கு நான் இங்கே இருக்கணும். இவனால என்ன ஒன்றும் பண்ண முடியாதுப்பா என்று கரங்களை கட்டிக்கொண்டு தீவிரமாக கூறவே ஹரிதாவோ இப்போது வேலனை கண்டாள். அக்காவும் தேவகாந்தனும் ஏதோ பேசி முடிவெடுத்து இருக்கிறார்கள் என்பது புரிந்தது. என்னாச்சுமா, மறுபடியும் இவன் உன்னை மிரட்டுறானா என்க வெற்றி புன்னகை வீசினாள். கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு, அது வரைக்கும் தேவகாந்தன் இங்கே இருக்கட்டும். அங்கிள் நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். எப்படியும் நீங்க எல்லாரும் இங்க இருக்கத்தானே போறீங்க என துருபதன் கூறவே அவனின் பெற்றோரும் ஒரு வழியாக பேசி திருக்குமரனை ஆற்றினர். பின் மற்றவர்கள் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து கிளம்ப தங்களின் சொந்தங்களை தேவகாந்தன் ஏற்றிவிடவே, நாளைக்கு வீட்டுக்கு வா, உன்கிட்ட நான் பேசணும் என்று அவனின் தந்தை கூறவே சரி என்று அனுப்பி வைத்தான். இரவு நேரம் அனைவருமே ஒன்றாக அமர்ந்து உண்ண மறந்தும் தேவகாந்தனுக்கு மட்டும் பரிமாறாது மற்றவர்களுக்கெல்லாம் பரிமாறினாள் ஆதுரி. அவளோ இப்போது அந்த வீட்டில் ஒருத்தியாகி விட்டதால் அவர்களின் பழக்கங்களையும் கற்றுக்கொண்டாள். அவரவர் அறைக்கு சென்றுவிட மொட்டை மாடியில் துருபதன் தேவகாந்தன் இருவருமே நின்றிருந்தனர். ஆதிரி கிட்ட ஏதோ பேசியிருக்க போல என்க தாங்கள் இருவரும் பேசியதை பற்றி பேசினான். இப்ப கூட நீ அவகிட்ட திமிராதான் நடந்துக்கிற, அவ மனசுலதான் நீ இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்னடா உன் மனசுல இருக்கிற காதலை அவளுக்கு புரிய வைக்க சொன்னா நீ என்ன பண்ணி வச்சிருக்க? கோபமோடு கத்த, டேய் இப்படி சொல்ல போய் தான் அவ நான் கூட இருக்கிறதுக்கே ஒத்துக்கிட்டா, இல்லைன்னு வைய இந்த நேரம் ருத்ரதாண்ட வாடி இருப்பா, அப்புறம் பெரிய பிரச்சனை வந்திருக்கும். என்னமோடா நான் அதிகமாக உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், அதையும் பார்த்துக்கோ என்றவனோ விலகி செல்ல நினைக்க, ஒரு நிமிஷம் இல்லை, இன்னொரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும். நான் இப்போ ஆதிரி கூட சேர முடிவெடுத்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அது வேலனும் ஹரிதாவும் காதலிக்கிறாங்க. நாங்கள் பிரிஞ்சதுலேருந்து அவங்க காதல் பிரேக்கப் ஆயிடுச்சு. ஆனால் மனசால எங்களை மாதிரியே அவங்களும் என்று தனக்கு தெரிந்த அவர்களின் காதலை பற்றி கூறவே பெருமூச்சு விட்டான். இது வேறயா? டேய் நீங்க எல்லாம் எங்கிருந்துடா வர்றீங்க? பிரச்சனை மேல பிரச்சனையா மட்டும் கொண்டு வந்துருவீங்க போல. ஹெல்ப் பண்ண நினைச்ச பாவத்துக்கு.
ஆக மொத்தம் வேலை இதழ்யாவை கல்யாணம் பண்ண போறதில்ல, அப்படித்தானே? அப்படியும் சொல்ல முடியாது, ஒரு வேளை பண்ணலாம் என்று நொடி எதையாவது தூக்கி போட்டு கொன்று விடலாம் என்று தான் தோன்ற அந்த அளவுக்கு எரிச்சலில் இருந்தான் துருபதன். இப்ப என்னதான் சொல்ல வர? கடைசி நிமிஷம் மனசு மாறி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை தான் கேள்விக்குறியாகும். அதனால அந்த பொண்ணுக்கிட்ட இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லு. என்னால் அவகிட்டலாம் அதை சொல்ல முடியாது. ஏன்டா நீ தான் பொண்ணுங்களுக்கு ஒண்ணுன்னா முன்னாடி போய் நிப்பையே, இப்ப என்னாச்சு? அதுவும் உன் சொந்த மாமா பொண்ணு தானே என்க அவனை முறைத்தவளோ, அவளுக்கும் எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதுல இருந்து என்னை பார்த்தாலே உருன்னு இருக்கா என்கவே, அப்படி என்ன பிரச்சனை சொல்ல, சுவாரஸ்யமா இருந்தா கேட்போம் என அவனின் தோளில் கை போட்டு கொள்ளவே அவனோ இன்னும் முறைத்தவாறு தான் இருந்தான். சரி சொல்லாட்டி போ, அதுக்கே அந்த முறப்பு? ஏதோ நீ எனக்கு உதவி பண்ண மாதிரி உங்க ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்க நான் ஹெல்ப் பண்ண நினைச்சு கேட்டேன் என கரங்களை விரித்து கொண்டு கூறவே தங்களுக்குள் நடந்த பிரச்சனையை கூறினான். அவனின் முதுகிலேயே ஒரு ரட்டி வைத்தவனோ, இப்போ புரிஞ்சதுடா உனக்கு ஏன் ஒரு பொண்ணு கூட செட் ஆகலைன்னு. இப்படி இருந்தா எப்படி? முதல்ல பொண்ணுங்களோட மனசை புரிஞ்சுக்கணும் என வசனம் பேசவே, ஹே அது நீ சொல்றியா? சரி விடு, ஆதிரிக்கிட்ட இருந்து கத்துக்கிட்டதை வச்சு சொல்றேன் கேளு. அந்த பொண்ணு உன்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்குன்னா தனக்கு மாப்பிள்ளையே அமையல, அதனால மாமாவை கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற நினப்புல இல்லை, சரியா? அப்போ வேற எந்த எண்ணமா இருக்க போகுது? அது நீ அவகிட்ட தான் கேட்கணும். எங்க நீ மறுபடியும் போய் இத்தனை வருஷம் கழிச்சு ஆதிரிய கல்யாணம் பண்ணிக்குவியோன்னு பயந்து வந்து போச்சுன்னா எங்க தன்னால தன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க முடியலைங்கிற ஆதங்கத்துல இல்லை, சரியா? டேய், ஏன் அம்மா சொன்னதை தான் அவளும் சொன்னா, அதனால அவகிட்ட கோவப்பட்டேன், திட்டிட்டேன். என்ன திட்டின? அது அவ வந்து ஆம்பளை சுகத்துக்கு என கூற வரும் முன்னே சடாரென அவனின் முதுகிலே அடித்தான். டேய், நீ என்னை விட மோசமா இருப்ப போலடா. ஒரு பொண்ணுகிட்ட இப்படித்தான் பேசுவியா? இப்படி பேசினா எந்த பொண்ணு தான் உன்னை மனுஷனா பார்க்கும் சொல்லு? அம்மா சொன்னதுக்கு அர்த்தம் வேற, அந்த பொண்ணு சொன்னதுக்கு அர்த்தம் வேற. உரிமை இருக்கிற இடத்துல கோபம் வரும். இதை ஆதிரி போனதுக்கு அப்புறம் தாண்டா நானே புரிஞ்சுக்கிட்டேன். என்ன வேற வேற? அடே லூசு, அது உன்னை காதலிக்கடா, அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்க கேட்டிருக்கு. இதுக்கு மேல ஒரு பொண்ணால எப்படிரா வெளிப்படையா பேச முடியும் என்க. சேச்சா அப்படிலாம் இருக்காதுடா, நாங்க சின்ன வயசுல இருந்து ஒன்னாவே சுத்தினவுங்க. எங்க வீட்டுல ஏதோ பேச அது பிரச்சனையா வந்துருச்சு, அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அது உனக்கு அந்த பொண்ணுக்கு இல்லை, சரியா? இதுக்கு மேலேயே நீ யோசிக்கல அப்படின்னா உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காதுடா என்றவனோ அவனை யோசிக்க விட்டு சென்று விட்டான். கீழே வந்தவனுக்கு ஆதிரியின் அறைக்கு செல்லத்தான் மனம் துடித்தது. ஆனால் அவளோடு அவனின் தங்கை இருக்கவே ஹாலில் இருந்த சோஃபாவிலே படுத்து விட்டான்.
வெகு நேரமாக யோசித்த துருபதனுக்கு என்னவோ மனம் நெருடலாகவே தோன்றியது. என்ன இருந்தாலும் இதழ்யாவிடம் தான் அப்படி பேசியது தவறாகவே நினைத்தான். சின்ன வயசுல இருந்து அவகிட்ட பேசி பழகிட்டு எப்படிரா உன்னால இப்படி பேச முடிஞ்சது? அவளை மட்டும் நீ தப்பா சொல்லல, வளர்ப்பையே தப்பா சொல்லிட்ட. இது மட்டும் உன் மாமனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, பஞ்சாயத்து பெருசுதான், எந்த ஜென்மமும் சேராமலே இருந்துருவீங்கடா. இதுல நீ அவளை அடிக்க வேற செஞ்சிருக்க, இவ்வளோ மோசமானவனாக இருந்திருக்கியடா தனக்குள்ளே கேட்டு தன்னையே திட்டிக் கொண்டான். அதே நேரம் இங்கு ஆதுரிடம், என்னக்கா நீ இன்னைக்கு நடந்துகிட்டதெல்லாம் வித்தியாசமா இருக்கு, என்னாச்சு உனக்கு? அனலிய நீ எப்படி இவ்வளோ ஈஸியா பழக விட்ட உங்ககிட்ட? சந்தேகமாய் கேட்க, நான் சுயநலமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன் ஹரிதா, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இவளுக்கு அவளோட அப்பா பாசம் உண்மையா கிடைச்சாதான் என்னால் அதை தவிர்க்க முடியாது. என்னால் அப்படியே முழுமையா இவளை தூக்கி அவங்க கிட்ட கொடுக்கவும் முடியாது. கோர்ட்டில் எப்படி கேஸ் போகுதுன்னு பார்த்தா தானே. நீ ஏன் அக்கா வேற கல்யாணம் பண்ணிக்க கூடாது என பெற்றவர்கள் கேட்டதையே அவளும் கேட்க ஆதுரியோ அமைதியாக இருந்தாள். தேவகாந்தனை நீ காதலிக்கிறியாக்கா என்க அதற்கும் மௌனம் சாதிக்கவே உண்மையை அறிந்து கொண்டாள். அவன் உனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கான், ஆனால் இன்னும் நீ அவனை நினச்சிக்கிட்டு தான் இருக்கியா? அப்போ எதுக்கு டிவோர்ஸ் பண்ண? ஏன்னா என்னால் அவ கூட வாழ முடியாது. காதல் ஒரு பகடையா பயன்படுத்துறவன் கூட எப்படி ஹரிதா? அக்கா இங்கே பாரு, எனக்கு தெளிவாக சொல்லு. இப்படியே நீ உன்னையே போட்டு வருத்திக்காத, நீ ரொம்ப டென்ஷன் ஆகுற, அடிக்கடி நீ மாத்திரை போடுறேன்னு அனலி சொன்னா. ஆனால் எங்களுக்கு அது புரியலை, என்னதான் நடக்குது? மன அழுத்தம் அதிகமாகிறதால எனக்கு அடிக்கடி தலை சுத்தல் தலைவலி எல்லாம் வருது, அதுக்காகத்தான், வேற ஒன்றும் இல்லை என்றவளோ எப்படி இப்போது தேவகாந்தனை சமாளிப்பது என்பது புரியாது தலைவலியின் உச்சத்தில் இருந்தவளோ தங்கையிடம் அனைத்தையும் கொட்டினாள். ஆறுதல் கொடுத்து அக்காவினை படுக்க வைத்தவளின் மனமோ வேலன் கூறியதைத்தான் நினைத்தது. இத்தனை வருடங்கள் இல்லாமல் இப்போது தேவகாந்தன் வந்து அவனின் ஆட்டத்தை ஆரம்பிக்க காரணம் என்ன? ஒருவேளை இவளைப் போல் அவனுமே பிரிவின் தாக்கத்தால் காதல் கொண்டானா என்ன? அப்படி நேசம் வைத்தால் இன்று கூட இவளை மிரட்டி இருக்க மாட்டானே. என்னதான் செய்ய நினைக்கிறான் அந்த சதிகாரன்? தன்னையே இந்த அளவுக்கு யோசிக்க வைக்கிறானே, தன் அக்காவை விட்டா வைப்பான்? முதலில் இந்த இக்கட்டிலிருந்து இவர்களுக்கு விடுதலை கொடுக்க உதவ வேண்டுமென நினைத்தாள். நன்றி.